ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter eleven ஸ்லோகம் number four six forty six ஷட் சத்வாரிம்ஷத் ஸ்லோகா. ஸ்லோகம் படிக்கலாம் முதல்ல. கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமி த்வாம் திரஷ்டுமகம் ததைவ தேனைவ ரூபேண சதுர்புஜேன சகஸ்ரபாகோ பவ விஸ்வமூர்த்தே. எழுத ஆரம்பிங்க பதச்சேதம். திரஷ்டுமகம், திரஷ்டும் ப்ளஸ் அகம், ததைவ ததா ப்ளஸ் ஏவ, தேனைவ தேன ப்ளஸ் ஏவ. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. சகஸ்ரபாகோ ஆயிரம் கைகள் உடையவனே, விஸ்வமூர்த்தே உலகெங்கும் நிறைந்த வடிவத்தை உடையவனே. ஒரு கன்ஜங்ஷன் உன்னை, ஏதாம் துவாம் போட்டுட்டு உன்னை போட்டுங்கோ. ததா ஏவ முன் போலவே, கிரீட்டினம் கிரீட்டம் தரித்தவனாக, கதினம் கதை ஏந்தியவனாக, சக்கரஹஸ்தம் சக்கரத்தை கையில் தாங்கியவனாக, அகம் நான், திரஷ்டும் தரிசிக்க, இச்சாமி விரும்புகிறேன், தேன அந்த, சதுர்புஜேன நான்கு கைகள் உடைய, ரூபேண ஏவ உருவத்துடனேயே, பவ இருப்பாயாக. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா, ஆயிரம் கைகள் உடையவனே, உலகெங்கும் நிறைந்த வடிவத்தை உடையவனே, உன்னை முன்போலவே கிரீடம் தரித்தவனாக, கதை ஏந்தியவனாக, சக்கரத்தை கையில் தாங்கியவனாக நான் தரிசிக்க விரும்புகிறேன். அந்த நான்கு கைகள் உடைய உருவத்துடனேயே இருப்பாயாக. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.